மாநிலங்களவைத் தேர்தலில் அதிமுக சார்பில் வேட்பாளரை நிறுத்த அனுமதிக்க கூடாது என தேர்தல் ஆணையத்தில் புகழேந்தி மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் அதிமுக பொதுக்குழு விவகாரம் இரட்டை இலை சின்னம் தொடர்பான விசாரணை நிலுவையில் இருப்பதால் தடை கோரி மனுவானது தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் மாநிலங்களவை தேர்தலில் அதிமுக சார்பில் வேட்பாளரை நிறுத்த அனுமதிக்க கூடாது என தேர்தல் ஆணையத்தில் புகழேந்தி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதிமுக பொதுக்குழு விவகாரம் இரட்டை இலை சின்னம் தொடர்பான விசாரணை நிலுவையில் இருப்பதால் தடை கோரி மனு தாக்கலானது செய்யப்பட்டிருக்கிறது. அதிமுக வேட்பாளரை நிறுத்த தடை கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மாநிலங்களவை தேர்தலில் அதிமுக சார்பில் வேட்பாளரை நிறுத்த அனுமதிக்க கூடாது என தேர்தல் ஆணையத்தில் புகழேந்தி மனு தாக்கல் செய்திருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அதிமுக பொதுக்குழு விவகாரம் இரட்டை இலை சின்னம் தொடர்பான விசாரணை நிலுவையில் இருப்பதால் இதற்கு தடை கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. படிவம் ஏ மற்றும் பி ஆகியவற்றில் எடப்பாடி பழனிசாமி கையெழுத்திட அனுமதிக்க கூடாது எனவும் தேர்தல் ஆணையத்திடம் புகழேந்தி கோரிக்கை விடுத்திருக்கிறார். மாநிலங்களவை தேர்தலில் அதிமுக சார்பில் வேட்பாளரை நிறுத்த அனுமதிக்க கூடாது என தேர்தல் ஆணையத்தில் புகழேந்தி மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதிமுக வேட்பாளரை நிறுத்த தடை கோரி புகழேந்தி மனு தாக்கல் செய்திருக்கிறார் தேர்தல் ஆணையத்திடம். அதிமுக பொதுக்குழு விவகாரம் இரட்டை இலை சின்னம் படிவம் ஏ மற்றும் பி ஆகியவற்றில் எடப்பாடி பழனிசாமி கையெழுத்திட அனுமதிக்க கூடாது என தேர்தல் ஆணையத்திடம் புகழேந்தி கோரிக்கை விடுத்திருக்கிறார். அது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், செய்தி குறித்த முழு விவரம்.
வணக்கம். மாநிலங்களவை தேர்தல் வருகின்ற ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கிறது. அதற்கான வேட்புமனு தாக்கல் என்பது ஜூன் இரண்டாம் தேதி தொடங்க இருக்கிறது. இந்த நிலையில்தான் அதிமுக சார்பாக இரண்டு வேட்பாளர்கள் களம் காண்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மொத்தமாக தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே ஆறு இடங்கள் காலியாக இருக்கிறது. அந்த காலியாக கூடிய நான்கு இடங்கள் வந்து திமுகவிற்கும் இரண்டு இடங்கள் அதிமுகவிற்கும் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த இரண்டு இடங்களில் அதிமுக சார்பாக யார் வேட்பாளராக நிறுத்தப்பட போகிறார்கள் என்பது எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேட்பாளர் அறிவிக்கக்கூடிய அந்த அறிவிப்பில் எடப்பாடி பழனிசாமி கையெழுத்திடக்கூடாது என்று அதிமுகவினுடைய முன்னாள் கர்நாடக மாநில செயலாளராக இருந்த புகழேந்தி மனு ஒன்றினை அளித்திருக்கிறார். அந்த மனுவில் பல்வேறு கருத்துக்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் ஒருங்கிணைப்பாளராக இந்த மனுவை பொறுத்த வரைக்குமே பல்வேறு கட்ட வழக்குகள் இருக்கிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இரட்டை இலை வழக்கு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் இருக்கின்றன. சென்னை சிவில் சூட்டில் அந்த வழக்குகள் நிலுவையில் இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி இதனை கையெழுத்திடுவதற்கான அனுமதியை வழங்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்திருக்கிறார். அதே போல உச்சநீதிமன்றம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போது ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. அது அந்த இடைத்தேர்தலுக்கு மட்டுமே பொருந்தும். அதே நேரத்தில் சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் போட்டியிடுவதற்கான அந்த ஏ படிவம் மற்றும் பி படிவத்தில் எடப்பாடி பழனிசாமி கையெழுத்திட்டது என்பது சட்டவிரோதம் என்று ஏற்கனவே நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் குறிப்பிட்டிருக்கிறோம். அதன்படி பார்க்கும் பொழுது தற்பொழுதும் இந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுக்கான அந்த வேட்பு மனுவில் எடப்பாடி பழனிசாமி கையெழுத்திடக்கூடாது, அதனை தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்க கூடாது என்று மனு அளித்திருக்கிறார் புகழேந்தி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ். படிவம் ஏ மற்றும் பி ஆகியவற்றில் எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து கூட கையெழுத்திடக்கூடாது என புகழேந்தி தனது கோரிக்கை மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாநிலங்களவைத் தேர்தலில் போட்டியிடுவோருக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது எனவும் தேர்தல் ஆணையத்திடம் புகழேந்தி தனது மனுவில் தெரிவித்திருக்கிறார். மாநிலங்களவைத் தேர்தலில் அதிமுக சார்பில் வேட்பாளரை நிறுத்தக்கூடாது என தேர்தல் ஆணையத்திடம் புகழேந்தி மனு தாக்கல் செய்திருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்தோம்.